அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, என் நிலையிலும் ஏனென்றால் பள்ளிக்கூடம் திறந்துரும், பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், எல்லாமே இருக்குது. ஆனால் ஒன்றுமே இல்லை, வருமானம் ஒன்றுமே இல்லை. உழைக்க வேண்டிய ஆம்பளை உழைக்க போகலை, என்ன பண்ண முடியும்? கடல் தொழில் இல்லை, என்ன பண்ண முடியும்? உழைக்கிறான் ஆம்பளை குடிக்கிறான், பெண் என்ன பண்ணுவா? இப்படி ஒரு எல்லா வகையிலையும் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். சொல்ல முடியல கணவரிடம், ஏனென்றால் அவர்களுக்கு கோபம், அவர்கள் இயலாமை, வேலைக்கு போகாமல் இருப்பார்களா? அதை நாம் சுட்டி காட்டுவோம் என்று நினைப்பார்கள். இல்லை, நம் பொருளாதார இடையூறால் நாம் அவர்களை கேட்கிறோம். கேட்கும்போது என்ன செய்வது? ஒன்றுமே செய்ய முடியாமல் நாம் தவிக்கிறோம். எல்லாம் இறைவனிடம் விட்டு விடுவோம். அவர் நம்மளை பாதுகாப்பார், பலப்படுத்துவார், இல்லையா? இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? நீதிமொழிகள் நூலிலிருந்து அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தை பதினெட்டிலிருந்து இருபது முடிய. பொல்லார் பெறும் ஊதியம் ஊதியம் அல்ல, நீதியை விளைப்போரே உண்மையான ஊதியம் பெறுவர். நீதியில் கருத்தூன்றி கருத்தூன்றியோர் நீடு நீடு வாழ்வர், தீமையை நாடுவோர் சாவை நாடி செல்வர். வஞ்சக நெஞ்சினர் ஆண்டவரின் இகழ்ச்சிக்குரியவர், மாசற்றோர் அவரது மகிழ்ச்சிக்குரியவர். Praise the Lord. நாம் இறைவனோடு ஒன்றித்திருந்தோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும். அதான் பொல்லார் பெறும் ஊதியம் ஊதியம் அல்ல, நீதியை விதைப்போரே உண்மையான ஊதியம் பெறுவர். நாம் இறைவனோடு ஒன் ஒன்றித்து இருக்கும்போது நிறைய கையூட்டிப்போம் இல்லையா? ஒரு சின்ன சின்ன காரியம் நடக்கணும்னாலும், ஏன்னா நம்ம வீட்டு பிள்ளைங்களே நமக்கு ஒரு ஜாமான் வாங்கி தரணும்னா அவங்களுக்கு ஒரு ரூபா கொடுக்கணும், இல்லாட்டா ரெண்டு ரூபா கொடுக்கணும், அப்படித்தானே இருக்குது. வாங்காத குடும்பம் இருக்குது, பிள்ளைங்க இருக்குது, சொன்ன வேலையை உடனே செய்கின்ற பிள்ளைகள் இருக்குது. எல்லாரையும் குற்றப்படுத்த முடியாது இல்லையா? அப்படித்தான் நம் நாடும் வீடுமே இருக்கிறது. வீடும் அப்படி இருக்கிறது, நாடும் அப்படி இருக்கிறது. அதில் நிறைவாக பண்புள்ள குடும்பங்களாக இருப்பவர்கள் வந்து பேறு பெற்றோர்கள் இல்லையா? எதுவுமே பெறாமல் நாம் நம் குடும்பத்திற்காக செய்கிறோம், நம் நாட்டிற்காக செய்கிறோம், நம் ஊருக்காக செய்கிறோம் என்று சொல்லும்போது எல்லாமே நிறைவாக இருக்கிறது. அதுதான் பொல்லார் பெறும் ஊதியம் ஊதியம் அல்ல. அவங்க என்ன கையூட்டு பெற்றாலும் கண்டிப்பாக ஒரு கணக்கு உண்டு. ஏனென்றால் கொடுப்பவர்கள் எந்த நிலையிலிருந்து கொடுப்பார்கள் என்பது இறைவனுக்கு மட்டுமே தெரியும் இல்லையா? நீதியில் கருத்தோன்றி இருப்பவர் நீடோடி வாழ்வர். என்னன்னா நமக்கு நீதி மட்டும்தான், எல்லாத்துலேயுமே நாம் நிறைவாக இருப்போம். பொய் எண்ணத்துக்கு நமக்கு உண்மையை சொல்வோம். அதனால் என்ன வந்தாலும் பரவாயில்லைன்னு சாதிச்சு நிற்பாங்க பாருங்கள், அவங்க நீடோடி வாழ்வார்கள். ஏனென்றால் தீமையை நாடுவோர் சாவை தே நாடி செல்கிறாங்க, அவங்களே நாடி செல்கிறாங்க தீமையை நாடுவோர். என்னடா தீமை அவங்கள அப்படியே இழுத்துட்டு போய் அதிலே தான் விழ வைக்குது. இப்போ ஒரு குடிகாரன் இருக்காங்க, அந்த குடிகாரனை நீ குடிக்காதன்னு சொல்கிறோம், நம்மகிட்ட சரின்னு சொல்லிட்டு பழையபடியும் குடிக்கிறான். அப்போ அவன் குடிக்கும்போது அவனுக்கு என்ன ஆகுது? உடம்பே கேடாகுது இல்லையா? இப்போ நான் என்ன என்ன குடியில் என்ன கலந்துருக்காங்கன்னு யாருக்காவது தெரியுமா?
அவங்க உடம்பை அவங்களே கெடுத்துக்கிறாங்க. குடித்தா சாப்பிட மாட்டாங்க இல்லையா? எவ்வளவு பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அதனால் இல்லையா? அப்படி பாதிக்கப்படும் போது பாருங்க, யாருக்கு நன்மை யாருக்கு தீமை? பெண்களுக்கு தான் தீமைங்க. ஏனென்றால் பிறரிடம் கையேந்தும்படி நிற்கிறார்கள் அவர்கள். நல்ல கணவராக இருந்தால் யாரிடம் கையேந்த வேண்டாமே, உழைப்பை கொண்டே நிறைவாக வாழலாமே. குடிக்காத கணவர்களும் இருக்கிறார்கள், ஆனால் வேலை இல்லை, வேலை இல்லாமல் திண்டாடுகிறார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? இரு நிலையிலிருந்து திண்டாடுகின்ற மக்கள் மத்தியில் நாம் வாழ்கிறோம் இல்லையா? நாம் இறைவனை நாடும் போதுதான் எல்லாமே நிறைவாக இருக்கும். வஞ்சக நெஞ்சினர் ஆண்டவரின் இகழ்ச்சிக்குரியவர், மாசற்றோர் அவரது மகிழ்ச்சிக்குரியவர். ஏனென்றால் வஞ்சகத்தோடு பேசுவாங்க, உதடு ஒன்று பேசும், உள்ள ஒன்று நினச்சிருக்கோம். அவங்க எப்போவுமே நிறைவில்லாதவங்க. நாம் வஞ்சகமற்று எல்லாமே வெளி வெகுளியாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி பேசும்போது உள்ளதை உள்ளபடி பேசும்போது ஆண்டவரால் நமக்கு மகிழ்ச்சி கிட்டது. நமக்கு எது தேவை? வஞ்சகமற்ற பேச்சு இல்லையா? எப்பவும் நீதியில் கருத்தோன்றி இருப்பது இல்லையா? எப்பவும் உண்மையே நாம் நாடுவது. அப்படி நாடும்போது எல்லாமே நமக்கு நிறைவாக இருக்கும். நம்மகிட்ட ஒரு நடிப்பு வேண்டாமே. அந்த நடிப்பு எப்பவும் நமக்கு நிரந்தரம் அல்ல. நாம் எப்பொழுதும் பேர் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் இறைவனை சார்ந்து இறைவனோடு நாம் இருக்கும்போதுதான் நாம் பேர் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நித்தமும் நித்தமும் காத்து வழி நடத்துபவர் நீர். எங்கள் அன்றாட தேவைகளை சந்தித்து எங்கள் உள்ள புலம்பல்களை கேட்டு எங்களை நிறைவுபடுத்தும் ஆண்டவரே. தேவைகள் ஏராளம், ஆனால் ஒன்றுமே இல்லாமல் தவிக்கிறோம் ஆண்டவரே. நீர்தாமே எங்களுக்கு வாழ்வின் வழியாக இருக்கிறீர். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீர்தாமே எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். மலை போல் கடன் சுமை ஆண்டவரே, அதை எப்படி நாங்கள் கொடுப்போம் என்று தெரியாமல் தவிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவர் மட்டும்தான் எங்களுக்கு எல்லாமே என்று நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். நீரே அனைத்துக்கும் முதல்வராக இருந்து விடுதலைக்கான வழி எங்களுக்கு காமித்து கொடுக்கிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.